வணக்கம். Hitech NewsTV செய்திகள். விருதுநகரில் உள்ள மெட்ரிகுலேஷன் பள்ளியில் பாட்டுக்கொரு புலவன் பாரதியை போற்றும் விதமாக பள்ளி மாணவர்கள் பாரதியின் பாட்டும் பரதமும் என்ற தலைப்பில் உலக சாதனை நிகழ்ச்சியை நடத்தினர். விருதுநகரில் ஸ்ரீ சாரதா சக்தி மெட்ரிகுலேஷன் உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் வளரும் இளம் தலைமுறையினருக்கு தமிழ் மீதும் பாரதி மீதும் ஆர்வம் வரவழைக்கும் நோக்கில் பாட்டுக்கொரு புலவன் பாரதிக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அன்னாரின் வேடமணிந்து மாணவர்கள் உலக சாதனை நிகழ்த்தினர். முன்னதாக இந்நிகழ்விற்கு தொழிலதிபர் அம்பாள் முத்துமணி அவர்கள் தலைமை வகித்தார். பள்ளியின் தாளாளர் வசந்தி சங்கரலிங்கம், முதல்வர் சொர்ணேஸ்வரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பாரதிக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அன்னாரின் வேடமணிந்த இசை பயின்ற மாணவர்கள் பாரதியின் பாடல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பாட, பரதம் பயின்ற நூற்றி நாற்பத்தி ஏழு மாணவிகள் தொடர்ந்து முப்பத்தி மூன்று நிமிடங்கள் இடைவிடாது அபிநயத்துடன் பரதமாடி உலக சாதனை நிகழ்த்தினர். அதன் பின்னர் இந்நிகழ்வினை Divine World Book of Records நிறுவனம் உலக சாதனையாக பதிவு செய்து சான்றிதழ் வழங்கினர். உலக அளவில் பாரதியின் பாட்டும் பரதமும் என்ற தலைப்பில் நடைபெற்ற முதல் உலக சாதனை நிகழ்ச்சி இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியின் இறுதியில் சாதனை மாணவர்களை அனைவரும் பாராட்டினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தனியார் நாட்டியாஞ்சலி பள்ளியினர் சிறப்பாக செய்திருந்தனர்.